ஆஞ்சநேய பெருமானுடைய பாதங்களை வணங்கி இந்த நேரம் நாங்கள் இரவு 12 மணி இருக்கும் 8ஆம் மாதம் 8ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சித்தாண்டி மாவடிவேம்பு அயோத்தி நகர் 7 மரத்தடி ஆஞ்சநேயர் ஆலயத்திலே நாங்கள் நிற்கின்றோம். இன்று இரவு மிக மிக அற்புதமான ஒரு பட்டிமன்றமும் நகைச்சுவை நாடகமும் இடம்பெற்றது. உண்மையிலே இந்த ஆலயத்தினுடைய நிர்வாக சபையினர், ஏனைய பொதுமக்கள் அன்பாக வரவேற்று பண்பாக பேசி இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி இருந்தார்கள். உண்மையிலே மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த நிகழ்வு சிறப்பாக இடம்பெற ஒத்துழைப்புகளை வழங்கிய கருணாநிதி அண்ணன் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை கூறிக்கொள்கின்றோம். அதே நேரம் ஆலய பரிபாலன சபைக்கும் எங்கள் நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். நாங்கள் நிச்சயமாக இந்த ஆஞ்சநேய பெருமானுடைய ஆலயத்திற்கு எதிர்வருகின்ற ஆண்டும் எங்களுடைய கலை நிகழ்வோடு வருகை தருவோம் என்று கூறிக்கொள்கின்றோம். ஒவ்வொருவருடைய பெயர்களையும் கூறி நாங்கள் நன்றி கூற வேண்டும். இருந்தாலும் இந்த பகுதி வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும் எங்கள் கதிரவன் பட்டிமன்ற பேரவை Kathiravan Tamil சார்பாக மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.